கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தேசத்திற்காக ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். ஒருமனப்பட்டு தேசத்திற்காக ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நினைத்தருள்வாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில கேமரூன் நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த கேமரூன் குடியரசு நாடானது நடு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக நாம் ஜெபிப்போம். இந்த நாட்டிலே சுமார் இரண்டு கோடியே எழுபத்தைந்து லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இதனுடைய தலைநகரம் யாவுண்டே. இது பத்து மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தேசத்தின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இங்கு அறுபத்தி ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள், முப்பது சதவீதத்துக்கு மேல் இஸ்லாமியர்கள், பாரம்பரிய நம்பிக்கை உடையவர்கள் ஒன்றரை சதவீதம், மதம் இல்லை என்கிறவர்கள் ஒரு சதவீதம் காணப்படுகிறார்கள். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு இங்குள்ள மக்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கேமரூன் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ரெண்டே முக்கா கோடிக்கு அதிகமாயிருக்கிற ஜனத்தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இங்குள்ள திருச்சபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எழுப்புதல் பெற்று இந்த திருச்சபையானது வளரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. இத்தேசத்திலே கர்த்தருடைய பரிசுத்தம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மக்கள் விடுதலையாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இத்தேசம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய், தேவனால் விசாரிக்கிற தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே ரட்சிப்பின் பாத்திரத்தை கையிலேந்தி கர்த்தரை தொழுது கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியர்களை கர்த்தர் வல்லமையா எடுத்து நீங்க பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். வாலிபர்கள் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விசேஷமாக சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தருடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இத்தேசத்தை கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒரு பெரிய எழுப்புதலை தேசம் சந்திக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.